அனைவருக்கும் வணக்கம் என் அன்பான சொந்தங்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேவலை பாருங்க எவ்வளோ மாசா கெத்தா நிற்கிறேனே. இந்த மாதிரியே உங்கள் சேவலும் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயார் மாவுன்னு சொல்லக்கூடிய நல்லா தானியங்களை வச்சு மாவு ஒன்று ரெடி பண்ணுவோம். அந்த மாவு தொடர்ந்து ஒரு 15 நாள் இல்லைன்னா 10 நாள் கொடுத்தா கூட போதும். இந்த ஃபோட்டோவில் இந்த மாதிரி தான் இந்த சேவல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்க்குறப்ப இந்த சேவல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக மாசா அப்படியே உடம்பு டபுள் பூட்டு போட்டு அழகாக நச்சுன்னு நிற்கிது. இந்த மாதிரி உங்கள் சேவல் ஆகணும் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் எந்தெந்த மாவுலாம் சொல்லிட்டு, அதாவது எந்தெந்த திணை வகைகள், கம்பு, கேவுரு எது எது எவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சேவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மேய்ச்சலில் இருக்கும்போது அதுக்கு தேவையான புரதச்சத்தை பூச்சி புழுக்கள் மூலம் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக வந்து வாடியிலே போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம மாவு கொடுத்து அதை உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா தேத்துறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இதை மாதிரி இடம் இருக்குது, செடி கொடிலாம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தை சுற்றி இதை மாதிரி குப்பைகளை போட்டுட்டீங்க, அதில் தண்ணி விட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய பூச்சிகள் வந்து சேரும். பூச்சிகள் புழுக்கள் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டைக்கோழி எப்படி அழகாக சீச்சி சாப்பிடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே சாப்பிட்ரும். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா கம்பு. கம்பு 2 கிலோ எடுத்துக்கிறோம். முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு தான். கம்பு கேவுரு இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அதனால தான் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 2 கிலோ நம்ம வந்து எடுத்துக்கணும். அதாவது கம்பு, கேழ்வரகு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கலாம் அப்படின்னா மளிகை கடையில் கேட்டு பாருங்க, இல்லை நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, எல்லா தானியமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் கிடைக்கும். அப்படின்னா தீவன கடைகள் அதிகமாகவே வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம்னு சொல்லுவோம். இதுவும் சோளம் மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமை வந்து ஈஸியாக நம்ம எப்பயுமே கிடைக்கும். அதுவும் 1 கிலோ வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கொண்டக்கடலை. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சத்து. உங்கள்ட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா அரை கிலோ கூட நீங்கள் வாங்கி சேர்த்துக்கலாம் கொண்டக்கடலை. இதில் நான் 250 கிராம் மட்டும்தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து. இந்த உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா 500 கிராம் போட்டாலே போதும். அதாவது அரை கிலோ போட்டாலே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. இது வந்து அதிகமாக தேவையில்ல, நம்ம ஒரு 100 கிராம் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம். ஏன் இங்கிலீஷ்லலாம் எழுதி போட்டிருக்கேன்னா சில நண்பர்கள் வந்து கேட்டாங்க எங்களுக்கு இங்கிலீஷ்லையும் எழுதுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா சிகப்பு அரிசி. அதை வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வேணுங்கிறவங்க வந்து சேர்த்துக்கலாம். எப்படின்னா இது சேர்த்தா அதனால கூடுதல் சத்து பலம் கிடைக்கும். அதாவது கருப்பு அரிசி, அதுக்கப்புறம் மூங்கில் அரிசி இருக்குது. உங்களுக்கு வேணா சேர்த்துக்கலாம், இல்லை இந்த 3 அரிசியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், போடாமல் கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு. இந்த சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் போட்டால் போதும். எதுனா அந்த மாவு வந்து செரிமானம் ஆகணும், அதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிக்காது, அதனால மிளகு வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திப்புளி. திப்புளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரமான, இது ரொம்ப காரமாக இருக்கும், அதிகமாக போடக்கூடாது. அதுவும் 10 கிராம் தான். இது எல்லாமே செரிமானத்துக்கு. முக்கியமாக சீரகம்.
சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப உதவக்கூடியது. அதனால தான், ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு மாவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அது செரிமானம் ஆகணும். 3 பெருங்காயத்தூள் கூட நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியாக போடாதீங்க, தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி இது எல்லாத்தையுமே அதை பார்த்தா ரைஸ் மில்லில் கொடுத்தீங்க அப்படின்னா அரைச்சிருவாங்க. ரைஸ் மில்லில் அரைச்சோடனே நீங்கள் போய் கொஞ்சம் இதை வந்து காய வைக்கணும். காய வச்சு வச்சாதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள்களுக்கு மாவு வந்து கெடாமலே இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு நல்லா இருக்கும். மாவு வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சத்து மாவு மாதிரி நம்மளுக்கு நைஸாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மாவை ஒரு வாளியில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, தண்ணி படாத மாதிரி. அப்போ தான் ரொம்ப கெடாமல் இருக்கும். அது மாதிரி நம்ம நான் முட்டை மட்டும்தான் உடச்சி ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமா சேவலுக்கு அப்படின்னு சொல்லி கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கூட கொடுக்கலாம். நான் வந்து ரொம்ப நாள் அழைச்சி சேவலங்களுக்கு மாவு கொடுத்து அதனால் வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கட்டும்னு சொல்லி தான் முட்டை ஊற்றி கொடுக்குறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ விசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 500 600 ரூபாக்குள்ளே தான் செலவாகும். அந்த அரிசி சொன்னால அந்த 3 அரிசி வந்து உங்கள்கிட்ட காசு இருக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து அது வேண்டாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 600 ரூபாக்குள்ளேயே வந்து செலவு இருக்கும். ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் தொடர்ந்து போட்டாலே போதும், சேவல் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக இருக்கும். வெயிட் ரொம்பவே கூட இருக்கும். ரொம்ப நாள் தொடர்ந்து போடக்கூடாது, 10 நாள் அவ்வளோதான். மிஞ்சி போனால் 10 12 15 நாளுக்குள்ளேயே போட்டுடணும். அதுக்கு மேலே போட்டு இருந்தீங்கன்னா சேவல் ஓவராக வெயிட் ஏறிடும். அதுக்கு மேலே போடக்கூடாது. நல்லா அந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சேவலுங்கள் வந்து சில சேவலுங்கள் சாப்பிடாது, சின்ன சேவல்கள் அது வந்து என்ன பழக்க சாப்பிட்ருக்காது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம அப்படியே சின்னதாக, அதாவது உருண்டை மாதிரி பிடிக்காம தட்டையாக பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சாதான் வாய்க்குள்ளே வந்து ஈஸியாக நம்ம வைக்கும்போது போகும். நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், அதாவது மாவு எந்தெந்த தானியங்கள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேவலுக்கு நானே ஊட்டி விட்ருப்பேன் எப்படி போடணும்னு சொல்லி. அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதாவது டவுட்டு சேவல் கோழிங்களை பற்றி எதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதாக இருந்தாலும் வீடியோ போடுறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் இப்படியே வச்சுட்டேன் அப்படின்னா, நான் வந்து சேவலுங்களுக்குலாம் தீனி கொடுத்து ரொம்ப நாள் வச்சு அதனால தான் வச்சுட்டேன். இதில் மெயினாக ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பொட்டை கோழிங்களுக்கு இந்த மாவு கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன் வந்து ரொம்ப மெலிஞ்சிருக்கு அதனால் கொடுத்து தேத்தலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. எப்பயாவது ஒரு நாள் கொடுக்கலாம் மாவு. நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, பொட்டை கோழிங்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டை போடாது, கொழுப்பு அண்டிடும். அந்த மாவு கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு அண்டிடும். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் ஒரு 2-3 மாதம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை போடாத மாதிரியே போயிடும். அதனால் வந்து பொட்டங்கோழிங்க எப்பயும் அதாவது மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் அப்படிங்கும் போது பிரச்சனை இருக்காது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கோழிங்களுக்கு இந்த மாவு கொடுக்காதீங்க. சேவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேவலுக்குமே நீங்கள் இந்த மாவை கொடுக்கலாம். இது வந்து சந்தைக்கு விடுற சேவல் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்புறம் வீட்டில் மற்றபடி பில்டிங்க்கு அந்த மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எல்லா சேவலுக்குமே கொடுக்கலாம். ஆனால் கொடுக்குற டைம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4:30க்குள்ளே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நைட் டைம்லாம் கொடுக்கக்கூடாது, செரிமானம் ஆகாது. காலை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அது தீனி எடுக்க போயிடும். அதனால் ஒரு 3, 3:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக தண்ணி போட்டு விட்டு இந்த மாவை கொடுத்துடலாம். ஏன்னா அப்போ தான் அது செரிக்கிறதுக்கும் வந்து டைமு கரெக்டாக இருக்கும். அதுமாரி சளி பிடிச்சிருக்கும்போது இந்த மாவை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா செரிமானம் ஆகாமல் சளியில் ரொம்ப ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதனால் சளி பிடிச்சிருக்கும் போது வேண்டாம். மற்றபடி மற்ற டைமில் எல்லாத்துக்குமே கொடுங்க. நீங்கள் 10 நாளில் ரிசல்ட்டு சூப்பராக வரும். அப்படி இந்த சேவல் மாதிரி எப்படி நச்சுன்னு நிற்கும். நீங்கள் பயப்படாமல் அந்த மாவை யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் போய் பாருங்கள். நமக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சேவல் வந்து நிறையா பேர் சேலுக்கு கேட்குறீங்க, பட்டிக்கால் ஜாவா பிரீட் இருந்தாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம பிரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரீடிங்கை நம்ம குஞ்சுங்க வந்த உடனே சொல்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. நான் வந்தவொடனே சொல்கிறேன், யாருக்கு வேணுமோ எடுத்துக்கலாம். நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்களா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி பட்டிக்காலில் கிடைக்கிறதுனா ரொம்ப இப்போ ரேராக இருக்குது. இப்போலாம் சந்தை கோழிங்களே அதிகமாக யாரும் வளர்க்க மாட்டுறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி சொந்தங்களே.